பாருங்க, அப்ப சொல்றாரு, ඉඩම් පචස් අතක් නෙවෙයි පචස් දහයක් තමයි එට දෙන්නේ අපි. யார் சொல்ற? சமந்த வித்யார்ட்ட சொல்றாரு உங்கள் அமைச்சர். අපි තට්ටු නිවස් සෑදීම ගැන මේ අවුරුද්දේ හිතන්නේ නෑ. பாருங்க, அக்கண்ணா ஒன்று இருக்குது. இந்த வருடத்திலே நாங்கள் தொடர்மாடி வீடு கட்டுவதை பற்றி பற்றி நினைக்க மாட்டோம். දැන් අදන ඔක්කොම නිවාස තැන තට්ටුවේ ඒවා. ඔබතුමා කිව්වා වගේ நான் சொன்ன மாதிரி சொல்றாரு. පොළවත් දීලා තන නිවසක් තමයි දෙන්නේ. බොහොම ස්තුතියි. என்ன பதிலளிக்கிறார் அவருக்கு. நீங்க சொன்ன மனோ கணேசன் அவர்களை மனோ கணேசன் அவர்களை சொன்னதை போல நிலமும் காணியும் தந்து தனி வீடும் தந்து தவை வீடு அமைக்க போகிறோம், அது தனி வீடு என்று சொன்னார். அது என்ன பாருங்க. அப்ப நான் கேட்டு கேள்வி கேட்டோம், பதில் சொல்லியிருக்காரு. மக்களுக்காக கேட்ட கேள்வி தான், நியாயம் தானது? இது நியாயம் இல்லையா சொல்லுங்க? நியாயம் இல்லையா? அது நியாயம் தானது? வேற என்ன சொல்ல சொல்றீங்க எனக்கு? ஆகவே பாராளுமன்றத்துக்கு நாங்கள் போனது தேங்காய் திருவுறதுக்கு இல்லை, தூங்குறதுக்கு இல்லை, நாக்களை சூடாக்குறதுக்கு இல்லை. நாக்களை சூடாக்குற, தூங்குற, தேங்காய் திருவுற மந்திரி இல்லை மனோ கணேசன், ஞாபகம் வச்சுக்கிறீங்க நீங்க அதை.